ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழில் புது கவிதைகள் ஒரு பெரிய அலையை ஏற்படுத்தி இருந்த காலம். அப்போது ஜெயம் கொண்டான் சந்தையில் கால் ரூபாய்க்கு கண் தூசி எடுத்து விடுற கண்ணுசாமியை தவிர தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருமே புது புது கவிதை எழுதி, அதாவது புது கவிதை எழுதி எவன்டா இந்த புது கவிதையை கண்டுபிடிச்சான் அப்படின்னு தமிழ் தாய் கண்ணீர் மல்கி கொண்டுட்டு இருந்த நாட்கள் அவ. நான் மட்டும் சும்மா இருந்தா எப்படிங்க? அப்போ நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். இளையராஜாவோட இசையும் தமிழ்நாட்டின் காற்றுக்கு உயிர் கொடுத்துட்டு இருந்த பொற்காலம்னு சொல்லலாம். நான் முதல்ல கவிதை எழுதாம இளையராஜாவுடைய சூப்பர் ஹிட் பாடல்களில் சிலவற்றுக்கு மெட்டெழுதி பாட்டாக எழுத ஆரம்பித்தேன். அந்த பாடல்களை எல்லாம் எனது வகுப்பில் உள்ள தோழர்கள் மற்றும் நெருங்கிய தோழிகளிடம் காட்டினேன். படித்து பார்த்தவங்க எல்லாருமே, உனக்கு பாட்டு நல்லா வருதுடா, ஆனால் பாட்டா வேண்டாம் கவிதையா எழுதேன் அப்படின்னு சொன்னா ஒரு தோழி. எனக்கு கவிதை எழுத வருமா அப்படின்னு அவளை திருப்பி கேட்க, மறுபடியும் ஒரு தடவை என்னுடைய பாட்டெல்லாம் படித்தா. மடியில பாட்டு நோட்டை வச்சுக்கிட்டு கூந்தல்ல இருந்து உதிர்ந்த மல்லிகை பூ காம்பால தனது கீழுதட்டை கீறியபடியே இடையிடையே அடிக்கண்ணால என்னையும் பார்த்துட்டு அவ படிச்ச அந்த அழகுக்கே ஆயிரம் கவிதைகள் எழுதலாம். இப்போ அவ பார்த்தது நேத்து வரையிலும் நான் பார்த்த பார்வை இல்லை. உனக்கு கவிதை எழுத வரும்டா என்று அவள் முடிவாக கூறினாள். நான் ஏற்கனவே எனது முதல் கவிதையை என்னோட மனசுக்குள்ள எழுத ஆரம்பிச்சிட்டு இருந்த நேரம் அது. அவளோட அழகை வர்ணிச்சு என்னோட முதல் கவிதையை நான் எழுதினேன். அந்த கவிதையில அவகிட்ட கொடுக்கும்போது கடைசி வினாடியில உஷாராயி சும்மா கற்பனையா ஒரு பெண்ணை வர்ணிச்சு எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவளும் படிக்க ஆரம்பிச்சா. அவ படிச்சது கவிதையான்னு தெரியாது, ஆனா அவ படிச்ச விதம் ரொம்ப அதி அற்புதமான ஒரு கவிதை. காதோரமா அந்த கூந்தல் வியர்வைய மருதாணியோட விரல்களால தொடச்சா மாதிரி நடுநடுவே இந்த பையன் நம்மளை தான் சொல்றானோ அப்படின்னு ஒரு சந்தேக பார்வையும் பார்த்துக்கிட்டு காது ஜிமிக்கி கன்னத்துல அசைந்தாட என் முதல் கவிதையை அவ படிச்ச அந்த ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மறுபடியும் போக முடிஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும். அவளுடைய மேலூர் தட்டு மச்சத்தை வர்ணிச்சிருந்த வரியை பார்த்ததும் சட்டுன்னு நிமிந்து பார்த்தா. எனக்கு சொரேல்னுச்சு. அவளுடைய அப்பாவும் என்னோட அப்பாவும் என்னை தெருவில் துரத்தி துரத்தி அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி என்னோட மனக்கண்ணில் ஓடுச்சு. ஆனா அவ வெக்கத்தோட சிரிச்சபடி சூப்பரா எழுதியிருக்க சுரேந்தரு அப்படின்னு சொன்னான். அப்புறம் கொஞ்சம் வினாடிகள் ஒரு அமைதியான, அதுக்கு பிறகு சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், நான் அழகா இருக்கேனாடா அப்படின்னு கேட்டா. நான் ஒரு வினாடி கூட தாமதிக்கலைங்க. அதில் என்ன சந்தேகம், நீ பயங்கர அழகு, இந்த மாதிரி நூறு கவிதை எழுதலாம் அப்படின்னு சொன்னேன். அவ எழுது ராசா எழுது அப்படிங்கிற மாதிரி இதயத்திலிருந்து ஒரு பார்வையை எடுத்து கண்ணில் பூட்டி என் மேலே அம்பையிற மாதிரி எய்தா. நான் அப்படியே ஃப்ளாட்டுங்க.
வரிசையா கவிதைகளா எழுதி அவகிட்ட காட்டிட்டே இருந்தேன். செம்மண் தரையில ஆர்த்தி தட்டை கொட்டினா மாதிரி வெட்கத்துல அவளுடைய முகம் செவக்க செவக்க ஒரு அபூர்வமான தருணத்துல என்னோட கையில செல்லமா கிள்ளியபடி சில சமயம் இளையராஜாவோட பாட்டை ஒலிக்க விட்டுட்டு அவளுடைய கவிதையை படிச்ச அந்த நிமிடங்கள் என்னோட நினைவு அடுக்கல அடித்தட்டுல இன்னும் பத்திரமா இருக்கு. அந்த கவிதைகள் மெல்ல மெல்ல எங்களுடைய இடைவெளியை குறைச்சிக்கிட்டு இருந்த சமயத்துல தான் அந்த அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து சேர்ந்தது. அரசு ஊழியரான அவளுடைய தந்தை எங்க ஊர்ல இருந்து வேற மாவட்டத்திற்கு மாத்திட்டாங்கன்னு. அவங்க வீட்டை காலி பண்ணப்போ நானும் போய் ஹெல்ப் பண்ணேன். பொருட்களை எல்லாம் வேன்ல ஏற்றணும். அவளும் அவ தம்பியும் மட்டும் வேனோட பின் பக்கத்துல ஏறிக்கிட்டாங்க. வேன் கிளம்புன போது வர்றேன் சுரேந்தரு அப்படின்னு சொன்ன அவளோட கண்களில் தெரிஞ்சிச்சு நான் இது வரைக்கும் எழுதாத ஒரு புது கவிதை. கருப்பு புகையை என் மேலே வீசிட்டு வேன் போக அந்த புகைக்கு நடுவில் என்னுடைய கவிதைகளுக்கான சொற்களை தொலைச்சிட்டு நான் வெட்டியா நின்றுட்டு இருந்தேன். வேன் போனதும் அந்த காலி வீட்டுக்குள்ளே போனேன். என்னோட மனசு அந்த வீடு மாதிரி வெறிச்சோடி போயிருந்துச்சு. வீட்டில் யாருமே இல்லாத ஒரு மாலையில் அவ பாடின ஆயிரம் தாமரை மொட்டுக்களே இந்த பாட்டில் ஒரு மொட்டாவது கிடைக்குமான்னு அதிகமாக தேடினேன். வீட்டையே சுற்றி சுற்றி வந்தேன். செல்ஃபில் இருந்த அவளுடைய பச்சைக்கல் ஹேர்பின், தீப வடிவிலான ஸ்டிக்கர் பொட்டு, இப்படி எல்லாமே என்னோட கனவுலையும் மனசுலையும் பாரத்தை ஏத்துச்சு. அவ என் கூட இருந்த கவிதை பேசின அந்த தருணங்களை தனிமையில ரொம்ப சத்தமாகவே எதிரொலிக்க ஆரம்பிச்சது. எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் இளையராஜா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும் சுரேந்தர். பாலகுமாரனோட பச்சை வயல் மனசு படிச்சிருக்கியா? மூன்றாம் பிறை கிளைமேக்ஸில் கமல் நடிப்பை பார்த்து அப்படி அழுதேன். எழுதுறத மட்டும் எப்படியும் விட்டுறாத, இப்படி தான் அவன் சொல்லிட்டு போனான். இன்னும் எழுதிக்கிட்டே இருக்கேன். என்னை எழுத வச்ச எனது அழகிய பெண்ணுக்காக நான் வாழ்நாள் முழுவதும் எழுதுவதற்கான வார்த்தைகளை தந்துவிட்டு இப்போ எங்கே இருக்கிறான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். கவியரசு கண்ணதாசனுடைய எழுத்தும் ஒரு பொண்ணுல இருந்து தான் பிறந்தது. அந்த பெண்ணை அவர் இழந்தப்போ தமிழ் சினிமாவுக்கு ஒரு மாபெரும் திரையிசை கவிஞன் கிடைச்சான். எனது முதல் காதல் தோல்வியை என்னை கவிஞனாக்குதுன்னு கவிஞர் கண்ணதாசன் சொன்ன அந்த முதல் காதல் இந்த தகவலை கொடுத்தது திரு வணங்காமுடி எழுதிய கவியரசு கண்ணதாசன் கதைங்கிற kannadasan பதிப்பகத்துல வெளியில வந்த புத்தகம்தான். அதைத்தான் இந்த சுரேந்தர் இப்ப எழுதியிருக்கேன். அப்போ கண்ணதாசனோட வயசு என்னவா இருக்கும்? பாரதி ராஜாவுடைய முதல் படம். அந்த காலத்துல ரேடியோவே ஒரு சில வீட்டில் தான் இருக்குமா. ரேடியோ கேட்கறதுல ஆர்வமுடைய கண்ணதாசன் ஒரு வீட்டுக்கு அடிக்கடி ரேடியோ கேட்க போவாராம். வானொலி இசை பின்னணியா ஒலிக்க அங்க ரெண்டு ஜோடி கண்கள் சந்திச்சுக்கிச்சு. ஒரு காதல் கதை தன்னுடைய முதல் எழுத்தை எழுதுச்சு. அதுக்கப்புறம் கண்ணதாசனை பார்த்து முதன் முதலா சிரிச்சப்ப கண்ணதாசனுடைய முதல் காதல் பிறந்தது. அந்த சிரிப்பை பத்தி கண்ணதாசன் அதுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான சிரிப்புகளை நான் பார்த்துருக்கேன், ஆனா அந்த முதல் சிரிப்பு மட்டும் என் நினைவிலேயே நிக்குது அப்படின்னு சொன்னாராம். அதுல எனக்கு தேவையான நிறைய அர்த்தம் இருந்தது அப்படிங்கிறதையும் அழகா சொல்லியிருக்காரு.
அதுக்கு பிறகு kannadasan அங்க அடிக்கடி போக ஆரம்பிச்சாரு. அந்த வீட்டில் யாரும் கண்ணதாசனை தவறாக நினைக்கல. எனவே அந்த பொண்ணு தனியா இருக்கும் போதெல்லாம் கண்ணதாசனே அந்த பொண்ணு கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாராம். வெளியே திருவிழாக்கள்ல பார்க்கும் போதும் ரெண்டு பேருக்குள்ள காதல் அலை அடித்து ஓயுமா. அந்த பொண்ணோட உருவத்தை எப்பவுமே நெஞ்சில சுமந்தபடி தெரிஞ்ச kannadasan நீண்ட கருங்கூதல், நெற்றியிலே சிறு குங்குமப் பொட்டு, புன்சிரிப்பு, அவள் சிருஷ்டியின் அற்புதம், அபூர்வம், தேவதையின் கடாட்சம், உணர்வுகளுக்கு பருவம் வரும் முன்பே எங்கள் நினைவுகளுக்கு பருவம் வந்துவிட்டது, அவளை பார்க்கும் போதெல்லாம் அற்புதமான கற்பனைகள் என் மனதில் உருவெடுத்தன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவகிட்ட தன்னோட காதலை எப்படியாவது சொல்லிடணும்னு கண்ணதாசனோட மனம் தவிச்சாலும் காரணம் அந்த பொண்ணுக்கு கண்ணதாசனை விட ஒரு வயசு அதிகம். மேலும் மூத்த சகோதரரும் சகோதரிகளுக்கும் இன்னும் திருமணமாகாத நேரத்துல இப்ப போய் இன்னும் பதினேழே வயசை தாண்டாதன்னா கல்யாணம் காதல்னு எப்படி பேச முடியும்? அதுக்கு முதல்ல அந்த வாழ்க்கையில நான் செட்டில் ஆக வேண்டாமா? அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டா என்ன பண்றது? இப்படிப்பட்ட குழப்பத்திலேயே kannadasan தன்னுடைய காதலை சொல்லாம மறைச்சுக்கிட்டே நாட்களை நகர்த்திட்டு இருந்தாரு. தன்னுடைய வாழ்வுல நடந்த பலவற்றை பத்தியும் இமேஜ் பார்க்காம சொல்லியிருக்கிற kannadasan இந்த விஷயத்துல மட்டும் அந்த பொண்ணோட வாழ்க்கையை கருத்துல வச்சு குறைவான தகவல்களை தான் கொடுத்திருக்காரு. எந்த சூழ்நிலையிலும் அவங்க பிரிஞ்சாங்கிறத பத்தி அந்த பொண்ணை நான் விரும்பினேன், அவ என்ன விரும்பினதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ரெண்டு பேருடைய காதலும் திருமணத்துல முடியுங்கிற வாய்ப்பே இல்லாததால நாங்க பிரிஞ்சிட்டோம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சுருக்கமாகவே அந்த பொண்ணுக்கு வேறொருத்தர் கூட கல்யாணமும் ஆயிடுச்சு. அந்த காதல் தோல்வி கண்ணதாசனை ரொம்ப ரொம்ப ஆழமா பாதிச்சுது. காதல்ல தோல்வி கண்ட அந்த இதயத்திலிருந்து ரத்தம் கசிஞ்சுக்கிட்டு இருந்தது. துடைக்க துடைக்க ரத்தம் சுரந்துகிட்டே இருந்தது. அந்த ரத்தத்தை பேனாவில் ஊத்தி எழுத ஆரம்பிச்சாரு. காலத்தால கரையாத பல அற்புதமான திரையிசை காதல் பாடல்கள் பிறந்தது. அந்த காதல் தோல்வி ஒரு நிழலை போல வாழ்நாள் முழுவதும் அவரை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதுவே தன்னை எழுத தூண்டியது அப்படின்னு kannadasan அந்த காதல் தான் என் கற்பனைக்கு வடிவமானது, அவள் இல்லை என்றால் கவி எழுதும் ஆசையே எனக்குள்ள வந்திருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. நீண்ட நாளுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்த kannadasan, அவ இப்போ தோற்றத்தில் மாறிவிட்டாள், ஐந்தாறு குழந்தைகளுக்கு தாயும் ஆகிவிட்டாள், அழகையும் பொலிவையும் இழந்து விட்டாள் என்றாலும் அவளது பழைய உருவம் மட்டும்தான் என் கண் முன்னாடி நிற்குதே தவிர இன்றைய வடிவம் வெறும் பிரம்மைன்னு தான் நினைக்க தோணுதுன்னு சொன்னாராம். எத்தனையோ ஆண்டுகள் கடந்தாலும் kannadasan மனசோர்வுடன் இருக்கிறப்பெல்லாம் அந்த முதல் காதலியை நினைச்சுக்குவாராம். அவளை நினைக்கிறப்ப என்னோட துன்பமெல்லாம் மறைஞ்சு போகுது, அவளை மறக்க முடியாதப்ப என்னுடைய மதுக்கிண்ணம் நிரம்பி வழியுது அப்படின்னு ஒரு தடவை சொன்னாராம். ஒரு தடவை நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் kannadasan அவர்களிடம், கவிஞரே எப்படி இவ்வளோ அருமையா பாட்டு எழுதுறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்ம kannadasan என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை மயக்கிற அந்த பாடல்களை நான் எழுதலைங்க, பாலும் பழமும் படத்துல இடம்பெற்ற என்னை யார் என்றுங்கிற பாட்டை கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே புரியும். அந்த பாட்டை நான் என் முதல் காதலியை நினைச்சுதான் எழுதினேன் அப்படின்னு சொன்னாராம். இதை படிச்சுட்டு நானுமே அந்த பாடலை கேட்டேன். கேட்க கேட்க கண்ணதாசனுடைய வாழ்நாள் முழுவதும் உலராத அந்த கண்ணீரோட ஈரத்தை தொட்டு விட்டு வந்தது போல இருந்தது.
நீங்களும் அந்த பாட்டை கேளுங்க.